ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க ரோகிணி. எப்படியோ ஒன்று இதே மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாரு அப்படின்னு மீனா வந்து கோவமாக ரோகிணி கிட்டே சொல்கிறாங்க. ஸ்ருதி வர்றாங்க. மீனா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஷாக்கிங்காக இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கும் ஷாக்கிங்காக தான் இருக்குது, ஆனால் அவங்களோட பையன் இல்லையா அப்படின்றாங்க. என்ன சொன்னீங்க மீனா? ஒன்றும் இல்லை, அவனும் நம்ம வீட்டு பையன், அதனால எல்லாருமே பார்த்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரெண்டு பேரையும் பார்க்கும் போது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ரோகிணியும் மனோஜ் அதுக்கப்புறம் கிறிஷ் எல்லாத்தையும் பார்த்து நைட்டும் போயிட்டு கிறிஷ் வந்து மனோஜ் பக்கத்தில் படுத்துக்கிறாங்க. படுத்துக்கிட்டு கையை காலெல்லாம் போட்டுக்கிட்டே தூங்குறாங்க. மனோஜுக்கு சுத்தமாகவே தூக்கமே வர்றதில்ல, அது ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. கிறிஷை வந்து எப்படியாச்சும் எழுப்பி வேறு ரூமுக்கு அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. உடனேயே ரோகிணியை பார்க்குறாங்க. என்னாச்சு மனோஜ், ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோகிணி, நான் நார்மலாக தான் இருக்கேன், நீ படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து வேறு வேறு பேச்சை மாற்றிடுறாங்க. உடனேயே ரோகிணியும் நல்லா படுத்து தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் மனோஜ் வந்துட்டு அமைதியாக படுத்து தூங்குறாங்க. நான் மட்டும் ஏதாச்சும் எனக்கிட்டேனா எந்த பிரச்சனைன்னு சொன் இதுதான் பிரச்சனைன்னு சொன்னால் அம்மாவோட உயிருக்கு தான் ஆபத்தாக போகும். அதனால யார்கிட்டேயும் என்னை பத் நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனையை யார்கிட்டையும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு அமைதியாக படுத்து தூங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜயா வந்து ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இவனுக்கு என்ன கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, யார் அந்த பையனு கூட தெரியாது, ரூமில் சேர்த்து வச்சுட்டு இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு பேர குழந்தை கொடுப்பாங்கன்னு பார்த்தா இதில் இவன் வேறு குட்டிச்சாத்தா மாதிரி போய் அவங்க நடுவில் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க.